ஒரு சின்ன பதிவு. இது வந்துட்டு லேடிஸ்க்கு நிறைய பேருக்கு சப்போர்ட்டாக இருக்கும். என்ன அப்படின்னா, ஸ்டார்டிங் டைமில் நான் க்ரீம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது என்னை ரொம்ப கேவலமாக பேசியிருக்காங்க. வேற வேற மாதிரிலாம் சொல்லி கூட க்ரீம் கேட்டிருக்காங்கன்னு சொல்லிக்கலாம். அன்றைக்கெலாம் நான் அழுதுருக்கேங்க. அதே சமயம் இதெல்லாம் ஒரு பிஸ்னஸா, இது ஒரு பொழப்பான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி சாரியை கட்டிக்கிட்டு பக்க பக்கன்னு பல்ல அழிச்சுக்கிட்டு வீடியோ முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு இதில் பத்தாதுக்கு கண்டவன்லாம் கண்டது மாதிரி கமெண்ட் பண்ணுவான். அதையும் வாங்கிக்கிட்டு இப்படி நீ பிஸ்னஸ் பண்ணி சம்பாதிக்கிறியே, இதெல்லாம் ஒரு பொழப்பான்னு என்னை கேட்டவனுங்க. அதில் பாதி பேர் என் கூட செல்ஃபி எடுத்துக்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு இன்னைக்கு கேட்குறாங்க. நான் செல்ஃபி எடுக்கிறத பற்றி பெருசாக பேசல, ஆனால் நீ என் முன்னாடி வந்து நின்று சொல்கிறல்ல நான் ஒன்ன மாதிரி வாழணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நிற்கிறேங்க. நான் மட்டும் கிடையாது, நிறைய லேடிஸ் இதை அனுபவிச்சிருக்கீங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே பெரிய ரீசன் என்ன? உழைப்பு. உழைப்புனா என்ன? பணம். பணம் மட்டும்தான் பதிலடி சொல்லும். உழைப்பை போடுங்கங்க, யார் என்ன வேணாலும் சொல்லட்டும். இங்கே நிறைய பேர் வந்துட்டு ரொம்ப பெரிய தப்பு பண்ணுறது என்ன தெரியுமா? ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் போயிட்டு யாராவது ஒருத்தவங்களுக்கு குறை சொல்லிட்டா போதும், நான் அப்படி இல்லைப்பா இப்படி இல்லைப்பான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போயிட்டு ப்ரூவ் பண்ணுறதுக்காக போராடுறீங்க பார்த்தீங்களா? முதல்ல அந்த முட்டாள்தனத்தை தூக்கி போடுங்க. நம்மளோட லட்சியம் என்ன, நம்மளோட கோல் என்ன, ஒன்னே ஒன்று மனசுல வச்சுக்கோங்க. நல்லது நினைச்சவங்களை இங்கே வைங்க, நம்மளை அசிங்கமா பேசினவங்கள இங்கே வைங்க. இங்கே எனக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் என்னோட வளர்ச்சி, என்னோட பிஸ்னஸ் எல்லாமே அடுத்தடுத்து போயிட்டே இருக்கு. ஆனால் நீங்கள் என்ன பண்றீங்கிறத யார்கிட்டையும் சொல்லாதீங்க. ஒன் ஒரே ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, நம்ம வளர்ச்சி வர வர நம்மளோட ஒழுக்கமும் நேர்மையும் கரெக்டாக இருக்கணும். நம்ம சொன்னதை கரெக்டாக செய்யணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது. இந்த ஒரு சில விஷயங்களை வந்துட்டு ஹானஸ்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா பிஸ்னஸ்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் டாப்ல வருவீங்க. பட் கொஞ்சம் லாங் டைம் எடுத்துக்கும். பொறுமையா இருந்து ஸ்லோ ஸ்டடி மீன்ஸ் ரேஸ், பொறுமையா இருந்து போங்க. அதே மாதிரி யாரையும் காப்பி பேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் என்னைக்குமே இருக்கணுங்க. அந்த ஸ்டைலை எப்பயுமே மாற்றக்கூடாது. ஒரு நம்ம நம்ம இப்படிதான் அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளத்தை கிரியேட் பண்ணிட்டு நம்ம மாட்டு போயிட்டே இருக்கணும். உண்மையா அந்த இடத்துல வந்து நான் ரொம்ப பெரிய ஒரு ப்ரௌடாக தான் ஃபீல் பண்ணுவேன். Because of நான் என்னோட ஐடியா கிரியேட் பண்ணும்போது நான் இப்படிதான் என் ஐடியா வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் என்னோட ஐடியில எந்த சேஞ்சஸுமே இல்லை. ஈவன் my ட்ரெஸ்ஸிங்லேருந்து என்னோட பிஹேவியர்ஸ்லேருந்து இப்போ வரைக்கும் என்னோட ஸ்டாக் கிட்ட நான் ஆரம்பத்தில் எப்படி இருந்தேனோ அதே மாதிரி தான் இப்போ இருக்கேன். என்ன சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னா, என்னோட க்ரோத் வேணா சேஞ்சஸ் இருக்கும். நிறைய பேர் சொல்லலாம், என்ன பெரிய பணம், நீ சாகும்போது பத்து ரூபா ஒரு ரூபா கூட உன் நெத்தியில இருக்காது, அதை எடுத்துட்டு தான் உன்னை குழியிலே போடுவான்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் உன் குடும்பத்தை பட்டினி போட்டுப்பாரு, அன்னைக்கு தெரியும் அதோட வறுமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் சொல்லுவாங்க, மாச கடைசியில பத்து ரூபா கையில காசு இல்லாம அடுத்தவன்ட்ட கேட்கவும் வழி இல்லாம கூனி குறுகி போய் நிற்கும் போது தாங்க அந்த பணத்தோட அருமை தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இந்த மாதிரி நான் பல டைம் அனுபவிச்சிருக்கேங்க. அதனாலதான் இன்னைக்கு ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்றேன். அதே சமயம் என்னால முடிஞ்ச ஹெல்ப்பையும் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களோட கோல் என்ன அப்படிங்கிறத கரெக்டா ஃபிக்ஸ் பண்ணி அதுல மட்டும் உங்களோட கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. யாரு என்ன சொன்னாலும் சரி, எப்படி பேசினாலும் சரி, அட ஆமாடா நான் அப்படிதான்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. யாருக்கிட்டையும் நோ மோர் எக்ஸ்பிளனேஷன், யாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போகணும் அவசியமே கிடையாது. ஏன்னா அடுத்தடுத்து வர வர அடுத்தடுத்து பேசிக்கிட்டே இருப்பான். நம்மளோட வேலை என்ன, அவனை மாதிரி இருக்கிறது கிடையாது. நீ அவனை மாதிரி இருக்கணும்னு நினைச்ச அப்படின்னா முடிஞ்சது, உன் லைஃபே ஸ்பாயில் ஆயிடும்.